வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நான் சொல்றேன், உங்க குடும்பம் ஆமென் செம்மையாய் ஆண்டவருக்கு முன்பாக நடந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்கள் ஸ்தோத்திரம் கடந்து வந்த பாதை எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேவன் உங்களுடைய சன்னதியை ஆமென் பலப்படுத்தி உங்களுடைய வம்சங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறேன். மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன், அதை கவனமாக நீங்கள் கேளுங்கள். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். உங்க வீட்டை குறித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்தோத்திரம் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் ஆமென் அவன் வீட்டில். உங்க இந்த அவன் என்கிற இடத்துல உங்களுடைய பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில், ஆமென், உங்கள் வீட்டில், அவன் வீட்டில் இருக்கும். டெய்லி இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்ல வேண்டும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் என் வீட்டில் இருக்கும். இது தேவ பிள்ளைகளுக்காக எழுதப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள். இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதம் இல்லாமல், பைபிள் சொல்கிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அப்படின்னா ஆமீன், ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கும். ஆபிரகாமுடைய சன்னதி உடைய வீட்டில், ஆபிரகாமுடைய வீட்டில் எல்லா ஆசீர்வாதமும் இருந்தது. ஆகையால் தான் ஆமீன் ஈசாக்குக்கு பெண் பார்க்க போகும்போது அவன் கொஞ்சம் தண்ணி கொடுத்தா அவ்வளோதான், இவன் ரெண்டு ரெண்டு வளையல தூக்கி கொடுக்குறான், தங்க கோல்டு வளையல கொடுக்குறான். அப்படின்னா ஆபிரகாமுடைய வீட்டில் ஏராளமான ஆமீன் பொக்கிஷங்கள், கோல்டு பணங்கள் எல்லாமே இருந்தது. அவன் ஆடு மாடு உள்ள சீமானாக இருந்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுனால அந்த பூமி தாங்கக்கூடாத அளவு இருக்கிறது. அதனால தான் இங்கே பைபிள் சொல்கிறது, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் என் வீட்டில் இருக்கும். என் கூட சேர்ந்து ஆமாம், இந்த தொலைக்காட்சியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, நான் விசுவாசிக்கிறேன். என் கூட சேர்ந்து உங்கள் வாயை திறந்து சொல்லுங்க, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இம்மானுவேலுடைய வீட்டில் இருக்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் என் வீட்டில் இருக்கும். இங்கே அப்படிதான் சொல்கிறது, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். உங்களுடைய நீதியை கர்த்தர் நிலைப்படுத்துவார் பிரியமானவர்களே. ஆமீன். மூன்றாவது நான் மூன்றாவது ஒரு ஆலோசனை சொல்கிறேன். செம்மையானவர்களுடைய செம்மையானவர்களுக்கு இருளில் வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மனதுருக்கமும் நீதியும் உள்ளவனாக இருப்பான். கர்த்தர் உங்களை ஆமீன் இப்படியாக இரக்கம் உள்ளவர்களாக, மன உறுதி உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக வைப்பாராக.
ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். இறங்கி கடன் கொடுத்து, ஆமேன், நீங்கள் கடன் வாங்கினவர்களாக இருந்தீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஆமீன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்றாரு, நீ அநேக ஜனங்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் உங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு வெற்றியின் வருஷமாய், ஒரு நன்மையின் வருஷமாய், ஒரு உயர்வின் வருஷமாய், ஒரு செழிப்பின் வருஷமாய், அநேக ஆயிரங்களுக்கு உதவி செய்கிற கரங்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். எப்படி யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் சிங்காசனத்துக்கு கொண்டு போனது உண்மையாயிருப்பது போல, ஆபிரகாம் ஒருவனாய் இருந்து ஆமீன் அநேகவர்களுக்கு தகப்பனானது போல கர்த்தர் நீங்கள் ஒன்றுமில்லை என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்கள். இல்லை, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு தான். உங்கள் வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் தங்கும். அநேகவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. ஆமேன், ஆமேன். அது மாத்திரமல்ல, பைபிள் சொல்கிறது, அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். இன்னைக்கு பிசாசு அநேக குடும்பங்களை அசைத்து விடுகிறான். குடும்பத்துக்குள்ளே பிரிவினை, குடும்பத்துக்குள்ளே சண்டைகள், குடும்பத்துக்குள்ளே யூக பிரச்சனை, இப்படி ஏராளமான குடும்பங்களை பிசாசானவன் தாக்குகிறான். இந்த மாலை வேளையிலே நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்கிறேன். ஆமேன், ஸ்தோத்திரம். ஆமேன். என்றென்றைக்கும் நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். நான் அசைக்கப்பட மாட்டேன். என் கூட சேர்ந்து நீங்க சொல்லுங்க, நான் அசைக்கப்பட மாட்டேன். என் குடும்பம் அசைக்கப்படாது, என் பிள்ளைகள் அசைக்கப்படாது, என் தொழில்கள் அசைக்கப்படாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய தொழிலை, உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பிசாசு அசைத்திருப்பான். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆமீன், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். கர்த்தருடைய வார்த்தை உனக்கு சொல்லுகிறது, உங்களுக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீ அசைக்கப்படாதிருப்பாய். ஆமீன், அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஐயா praise Lord.
Praise the Lord, praise the Lord. ஆ ஐயா சொல்லுங்க ஐயா. Praise the Lord. ஒரு ஃபோன் வருது. ஐயா சொல்லுங்க ஐயா. Praise the Lord. சொல்லுங்க ஐயா, என்ன காரியத்துக்காக ஜெபம் பண்ணணும்? ஆமாம், உங்க பேர் என்ன பெரியா? ராஜா. சென்னையிலிருந்து அன்பு சகோதரன் ராஜா அவர்கள் ஆமென் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய குடும்ப ஒற்றுமைக்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இன்னொரு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு. சரி, நாம் தொடர்ந்து ஆமென் அந்த ராஜா, அன்பு சகோதரர் ராஜாவுக்காக பரலோகத்தின் பிதாவே நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி இந்த தொலைக்காட்சி மூலமாய் நீங்கள் எங்கே இருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, பரிசுத்த ஆவியானவர் தூரத்துக்கும் சமீபத்துக்கும் ஆண்டவராக இருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பு மகனுடைய குடும்பத்தை ஆண்டவர் கட்டுவீராக. அந்த குடும்பத்துக்குள்ளே பிசாசானவன் கிரியை செய்கிற பொல்லாத வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிறோம். I bind in the name of Jesus. இப்பொழுதே உம்முடைய குடும்பத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. நீ என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான் என்று சொன்னீரே, அந்த வார்த்தைகள் நிறைவேறட்டும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும் என்று சொன்ன நன்மைகள் அவருடைய வீட்டில் இருப்பதாக, அவர் வீட்டுக்குள் இருக்கிற எல்லா பொல்லாத கிரியைகள் வெளியேறுவதாக. சமாதானத்தின் தேவன் மும்முறி நூல் அல்லாது என்று சொன்னீரே, மூன்றாவதாக ஆவியானவர் இந்த மாலை வேளையில் என்னை இணைத்துக் கொள்வீராக. அந்த குடும்பத்தை இணைக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதிக்கிறபடியினால் ஸ்தோத்திரம், நடத்த போறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓகே பிரதர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். தொடர்ந்து எங்களுடைய டிவி நிகழ்ச்சிகளை பாருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. மறுபடியும் ஒரு ஃபோன் வருகிறது, நாம் பார்ப்போம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. பிரைஸ் லார்டேமா, பிரைஸ் லார்டேயா, பிரைஸ் லார்ட். ஆமேன், ஸ்தோத்திரம். Praise Lord.
Hello, ஆ சோத்திரம் ஐயா.
ஆ ஸ்தோத்திரமா, ஸ்தோத்திரம். சொல்லுங்கம்மா.
சோத்திரம் ஐயா.
அம்மா ஸ்தோத்திரம். கேக்குது, கேக்குது, சொல்லுங்கம்மா. எங்க இருந்து பேசுறீங்க?
ஆமாய்யா, நான் மயிலாப்பூர் மயிலாப்பூர் ஏகாம்பரத்தில் தெருவுலேருந்து பேசுகிறேன்.
சரி, உங்க பேர் என்ன பேருமா?
என் பேர் சுகுணா.
சுகுணா. சரி, சொல்லுங்கம்மா.
ஆ, இதோ எங்கள் எங்கள் என்னோட பேரை ஆமாம்,
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் சுகுணா. சுகுணா.
சரி, இப்போ என்ன காரியத்துக்காக ஜெபம் பண்ணணும்?
எங்க பேரை விழுப்புரத்துக்கு
உங்க பேர் என்ன?
விழுப்புரத்துல ஞானஸ்தானம் எடுக்க போறான் நாளைக்கு.
சரி சரி சரி. அதுக்கு ஆ அதுக்காக என்ன செய்யணும்?
எங்க குடும்பத்துக்காக
ஜெபம் பண்ணணுமா? சரி.
ஞானஸ்தானம் எடுக்க ஞானஸ்தானம் எடுக்க போறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புவன்ராஜுக்கு நாளைக்கு பஸ்ஸு. எங்க குடும்பத்துக்காக புவன்ராஜ்
சரி சரி சரி.
புவன நாளைக்கு பர்த்டே.
ஆ சரி. அதுக்கா அதுக்காகலாம் ஜெபம்.
உங்க குடும்பத்துக்காக நீங்க
சரி, உங்கள் குடும்பத்துக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். நீ என்னோட எங்கள் கூட சேர்ந்து கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பு தாயாருக்காக, பேரனுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக, அவருடைய கற்ப பரப்புக்காக, அவருடைய குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அந்த குடும்பத்தின் மேல் தேவனுடைய அன்பு ஊற்றப்படுவதற்காக ஸ்தோத்திரம்.
ஆ ஓகே ஐயா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஹல்லேலூயா. அந்த குடும்பங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைவதாக. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு இருந்தது போல அன்பு குடும்பத்தோடு கூட இருப்பாராக, தாயாரோடு கூட இருப்பாராக. நல்ல சுக பலன் ஆரோக்கியம் ஆண்டவர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். Lord bless in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சரி, சரிம்மா.
ஆமென்.
Okay, okay.
ஆ சரி ஐயா, நன்றி ஐயா.
சரி, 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 சரி. இன்னொரு ஃபோன் வருகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord.
amen. Amen.
ஆமென்.
இருக்கலாம் ஐயா.
சரிம்மா, சரி, கட் பண்ணிருங்க.
நன்றியா.
நன்றி, நன்றி, நன்றி. ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டவர் நல்லவர். Praise the Lord.
Ah price ஐயா.
Praise the Lordமா. எங்க இருந்து எங்க இருந்துமா பேசுறீங்க?
ஆ ஸ்தோத்திரம் ஐயா. வியாசர்பாடி ஐயா.
ராசர்படியில இருந்து பேசுறீங்க. உங்க பேர் என்ன பேருமா?
ஆ ஆ என் பேர் புவனேஸ்வரி ஐயா.
என்ன பேருமா?
புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன, எதுக்காக ஜெபம் பண்ணணும்?
ஏ எங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறார் ஐயா.
வீட்டுக்காரர் குடிக்கிறாரா? அவர் பேர் என்ன பேருமா?
ஆ ஆ ஜீவா ஐயா.
என்ன பேர்? ஜீவாவா?
ஆ ஆ ஐயா.
சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
ரெண்டு பொண்ணு ஐயா.
சரி, சரி. பிள்ளைகள்லாம் கட்டி கட்டி கொடுத்துட்டீங்களா?
ஆ அவருக்கு
படிச்சுக்கிட்டு இருக்காங்களா? என்ன செய்கிறாங்க?
பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு ஐயா. சின்ன பொண்ணுக்கு இன்னும் ஆகல ஐயா.
சரி, சரி.
ஆ சின்ன பொண்ணு இருக்கா.
ஆமாம், நான் இன்னைக்கு உங்களை நேரடியில் பார்க்குறேன்.
ஆ ஆமாய்யா.
ஆண்டவர் உங் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. சர்ச்சுக்கெல்லாம் போகிறீங்களாம்மா?
ஆ போனேன் ஐயா, ஜனவரி கூட போனேன் ஐயா.
Very good, very good. இப்போ உங்கள் வீட்டுக்காரருடைய அந்த மது பழக்கத்துக்காகவும் உங்கள் ரெண்டாவது மகளுடைய ஆசீர்வாதத்துக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காக நான் ஜெபம் பண்ணுறேன்.
ஆ ஆ
என் என் கூட நீங்கள் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா?
ஆ சரி. எனக்கு எனக்கு ஐயா.
ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோமா? கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க.
ஆ சரிய்யா.
பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பு மகளுடைய கணவனாருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறபடி அவருடைய எல்லா பாப பழக்கங்கள், மது போதைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுகிறோம் அப்பா. விடுதலை இந்த பிசாசின் கிரியைகளை அழிக்க ஆண்டவர் வெளிப்பட்டு இருக்கிறார். இங்க பைபிள் சொல்லுகிறது, நான் வாசித்த அந்த ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். இன்னொரு ஃபோன் வருகிறது. ஆமென்.
என்ன எல்லாத்தையும்?
பிரைஸ் பிரைஸ் லார்ட்மா.
அவங்களுக்கு ஃபோன் அடிக்குது.
பிரைஸ் லார்ட்மா.
ஹலோ
ஆ சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுங்கம்மா?
praise hello
பேசுங்கம்மா, பேசுங்க, டிவியை பார்த்து பேசுங்க. எங்கே?
praise Lord pastor.
Praise Lord. எங்கேருந்து பேசுங்கம்மா?
நாங்கள் சீர்காழிலேருந்து பேசுகிறோம் பாஸ்டர்.
எங்கேருந்துமா?
சீர்காழிலேருந்து பேசுகிறோம் பாஸ்டர்.
சரி சரி. என்ன உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? யாரெல்லாம் இருக்கிறீங்க?
என் பேர் என் பேர் என் பேர் ஸ்டெல்லா மேரி பாஸ்டர்.
ஸ்டெல்லா மேரி. சொல்லுங்க சொல்லுங்க, எதுக்காக ஜெபம் பண்ணணும்?
என் வீட்டுக்காரர் பேர் விஜயகுமார்.
ஆ சரி, விஜயகுமார். ஆ, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்மா?
ஹலோ, எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் பாஸ்டர்.
சரி, என்ன என்ன செய்கிறாங்க பொண்ணு பையனும்?
என் பொண்ணெல்லாம் பா பொண்ணு வந்து செவன்த்து படிக்கிறாங்க பாஸ்டர். தம்பி வந்து ஃபிஃப்த்து படிக்கிறான் pastor.
Very good, very good. என்ன காரணத்துக்காக உங்களுக்கு ஜெபம் பண்ணணும்னு சொல்லுங்க.
என் கணவன் வந்து ரட்சிக்கப்படணும் பாஸ்டர்.
என்னம்மா?
கணவன் ரட்சிக்கப்படணும் பாஸ்டர்.
உங்கள் வீட்டார் ரட்சிக்கப்படணும். பைபிளில் ஒரு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரே சேவிப்பீர்கள்.
ஆ எங்கள் வீட்டுக்காரங்க பேர் விஜயகுமார். ஆ
நான் சொல்கிறேன், தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துச்சு.
ஆ ஆ சரிங்க சார். ஆ சரிங்க.
ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், இயேசுவே.
இன்றைக்கு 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 உங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துச்சு. ஆமேன். ரட்சிக்க கூடாதபடி கைகள் குறுகவில்லை, கேட்கப்படாதபடி ஆண்டவருடைய காதுகள் மந்தமாகல.
ஆமென் பாஸ்டர்.
நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, இரட்சகர், the salvation of God. ஆகையால
ஆமாம் சார், கடன் பிரச்சனையும் அதிகமாக இருக்குது பாஸ்டர். குடும்பத்தில் ஒரு சமா நிம்மதியே இருக்க மாட்டேது பாஸ்டர்.
சரி சரி சரி, கண்டிப்பா நம்ம அதுக்காக
ம் ஜெபம் பண்ணுங்க ஐயா, ஜெபம் பண்ணுங்க. கணவன் மட்டுமே ரட்சிப்பு பண்ணுங்க. ரொம்ப
வெரி குட், வெரி குட். அவர் பேர் என்ன? அவர்
எவ்வளோ சம்பா காய் சா காய் சம்பாதிச்சுட்டு வந்தாலும் காசு வீட்டில் தங்கவே மாட்டேதுங்க பாஸ்டர். ரொம்ப கஷ்டம் மனம்.
தங்க மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது. ஆ, நான் ஒரு வா சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு எடுத்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
பன்னிரெண்டு நூற்றி பன்னிரெண்டு மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும்.
ம்
நான் சொல்கிறேன், நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறேன்.
ஆமென், ஹல்லேலூயா,
இன்னைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்கிறேம்மா, இதுதான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை.
ஆமென்.
ஆவியானவர் சொல்கிறாரு, சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு மூணு சொல்லுங்க பார்ப்போம். நூற்றி பன்னிரெண்டு மூணு, இந்த மூன்றாம் வசனம் உங்களுக்கு தான்.
நூற்றி பன்னெண்டு மூணு.
ஆண்டவர் சொல்றாரு, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். ஆமா, நான் சொல்றேன், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்க வீட்டில் இருக்கும், உங்க வீட்டில் தங்கும்.
ஆமென்.
நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்க வீட்டார்
எனக்கு கடவுளை கொடுத்தா ஏசப்பாக்காக நான் ஒரு செய்வேங்க ஐயா.
என்னம்மா? சரி, நான் ஒரு ஜெபம் பண்ணிட்டுமா?
ஆ சரி.
நான் ஒரு ஜெபம் ஜெபம் பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க ஐயா.
பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பு மகளுடைய கூடாரத்தை வீட்டை நான் ஆசீர்வதிக்கிறேன். லார்ட், ஒரு bless In the name of Jesus. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் இந்த குடும்பத்தில் வந்து தங்குவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் அன்பு மகளுடைய கணவனாரை ஆண்டவர் ரட்சிப்பீராக. அவருக்கு இருக்கிற எல்லா பலகீன கட்டுகள் உடைந்து போவதாக, வெளியேறுவதாக என்று கட்டளையிடுகிறோம். குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே விடுதலை உண்டு ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த மாலை வேளையில உம்முடைய மகளுடைய கூடாரத்துக்கு ஒரு விடுதலை கட்டளையிடுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். சகேயுடைய வீட்டுக்கு வந்து இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னீரே, இப்பொழுதே அந்த ரட்சிப்பு அன்பு மகளுடைய கூடாரத்துக்கு வந்தபடினால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன், ஆமேன். தொடர்ந்து இந்த Peniel டிவியை பாருங்கம்மா. உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வீட்டாரையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆ சரிங்கய்யா.
இன்னைக்கு ஜெபம் பண்ணியிருக்கிறோம்.
ஆ சரிங்கய்யா.
இன்னையிலிருந்து அற்புதம் தொடங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. God bless you.
சரிங்கய்யா.
சரிம்மா, கட் பண்ணிருங்க.
காட் பிளஸ் ஐயா. ம் நன்றிங்கய்யா.
ஓகே ஓகே, கட் பண்ணிருங்க. ஒரு ஃபோன் வருது. Hello, praise the Lord, praise the Lord. ஐயா சொல்லுங்க ஐயா. ஐயா சொல்லுங்க. ஆ ஐயா சொல்லுங்க ஐயா.
பேர் இயேசுதாசன்,
இயேசுதாசன், எங்கேருந்து பேசுங்க?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. ஆ சொல்லுங்க ஐயா.
ஆமா
இயேசுதாசன் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
சார், எனக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு இந்த பக்கவாதம் மாதிரி வந்து
பக்கவாதம் மாதிரி வந்து என்னையா? சரி சரி,
இடது காலில் நடக்க முடியல.
நடக்க முடியலை.
ஆமா, இந்த கை கை
ஆ ஸ்தோத்திரம். உங்களுக்கு எத்தனை ஐயா சொல்லுங்க? கை பிடிச்சா நடக்கீங்களா ஐயா?
வாக்கர்ல நடக்கலாம், வாக்கர்ல.
வாக்கரில் நடக்கிறீங்கண்ணே. சரி சரி சரியா.
ஆமா,
உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டுமா?
ஜெபம் பண்ணுங்க பண்ணுங்க.
ஆமாம், நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால இனிமேல் வாக்கர் இல்லாமல் நல்லா நடப்பீங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்,
மறுபடி இன்னொரு ஆமேன்னு சொல்லுங்க. சந்தோஷமா சொல்லுங்க ஐயா.
ஆமென், ஆமென்,
உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கலும் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர்.
ஆம், ஆமென்.
உங்களுக்குள்ள ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு, அவரை விசுவாசிக்கிறீங்களா ஐயா?
எஸ், ஆமாம், ஆமென்.
அவர் பெரியவர். உங்களுக்கு அந்த அந்த வாக்கர் துணை இல்லாம இன்னையிலிருந்து நீங்க நடப்பீங்க இயேசுவின் நாமத்தினால நான் உங்களுக்கு சொல்றேன். என்னையா ஒரு ஜெபம் பண்ணிடுவோமா?
ஓகே ஓகே சரி, ஆமாம் பண்ணிடு.
கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்ப்போம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எஸ், சோத்திரம் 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 சோத்திரம்.
அன்பு மகனுக்கு ஹல்லேலூயா ஆண்டவருடைய விடுதலை உண்டாவதாக.
ஹல்லேலூயா.
சூரியன் அஸ்தமிக்கும் போது பற்பல நோய் உள்ளவர்களை இயேசுவண்டை கொண்டு வந்தார்கள்.
சோத்திரம்
இயேசு தொட்டு அவர்களை சுகமாக்கினது போல, Lord, touch in the name of Jesus.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்
இயேசுவின் நாமத்தில் தெய்வீக சுகம் உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறோம்.
சோத்திரம் சோத்திரம்.
ஹல்லேலூயா. சர்ப்பத்தின் தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொன்னீர். இயேசுவின் நாமத்தினால அன்பு மகன் மேல் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரையும் இந்த வல்லமை இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில்.
பரிசுத்த ஆவியான உம்முடைய மகனை விடுதலை செய்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
எலும்புகளிலும் நரம்புகளிலும் சதைகளிலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் அப்பா. எல்லா நரம்புகள் செயல்படுவதாக.
ஸ்தோத்திரம்,
Lord, you are blessed in the name of Jesus. நீர் தொட்டபடி நான் ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த விடுதலைக்காக ஸ்தோத்திரம், சுகத்துக்காக ஸ்தோத்திரம், பலத்துக்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே ஆசீர்வதி, ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஐயா கர்த்தர் உங்களை நடத்துவாரியா, நீங்க நல்லா இருவீங்க.
ஆ, சரிங்க, சரி, சரி,
ஆ சரியா? கர்த்தர் இந்த டிவி நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
சரி,
கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். கட் பண்ணிருங்கய்யா, அடுத்தால கால் வருது.
சரி,
Thank thank you, தேங்க்யூயா.
சரிங்க, சரிங்க. சரி, சரி.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென்.
Praise praise Lord.
சரிங்க,
Hello,
சரி.
ஆ ஆ ஐயா சொல்லுங்கய்யா.
நல்ல.
Praise Lord pastor.
ஆ price லார்ட்மா, price Lord.
Nagai மாவட்டம் நாகமங்கலங்கிற கிராமத்தில் பேசுகிறேன்.
எங்க இருந்துமா பேசுங்க?
இது நாகமங்கலம்.
எங்க? ராஜமங்கலம். சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
பாஸ்டர், எங்கள் வீட்டுக்காரரு
உங்க வீட்டுக்காரருக்கு
எங்கள் வீட்டுக்காரர்
ஆ என்ன செய்து?
ஒரு மதுபானத்துக்கு அடிமையாக இருக்காரு.
அடிமையா இருக்கிறாரு, அடிமையா இருக்கிறார்.
இயேசு அடிமைத்தனமாக இருக்கு.
உங்க பேர் என்ன பேருமா?
அவர் பேர் அம்பிகாபதி.
அவர் பேர் அம்பிகாபதியா?
ஆமாம்,
உங்க பேர் என்ன பேரு?
என் பேர். அவர் வந்து ஒரு மந்திரவாத, அவர் சபைக்கு வரக்கூடாது, மனைவி பிள்ளைங்களோட சேர்ந்து வாழாதபடி அவங்க பிரித்து வச்சிருக்காங்க.
சரி சரிம்மா, சரி. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க?
எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். ரெண்டு அந்த கடன் ஒரு ஆறு லட்சம் போல எனக்கு கடன் இருக்கு.
ஆ சரி. ஆ
இன்னும் ஒரு பொண்ணு.
இப்போ உங்களுடைய வீட்டுக்காரருக்காக நாம ஜெபம் பண்ணுறோம். என்னம்மா குடிக்கிறார் அப்படிதானம்மா?
ஆமா, சபைக்கு வர மாட்டேங்கிறாங்க, சபைக்கே வர மாட்டேங்கிறாங்க.
வரமாட்டேங்கிறார். சரி, விசுவாசிங்க. பைபிளில் ஒரு வசனம் சொல்லுகிறது, நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று ஜோசுவா சொன்னது போல டெய்லி விசுவாசமாக பேசுங்க. நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், ஆண்டவர் உங்களுடைய வீட்டுக்காரரை ரட்சித்து நீங்கள் குடும்பமாக சபைக்கு போவீங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்,
இன்னொரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆமா, விசுவாசிங்க. ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் அன்பு மகளுடைய கணவனருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆ.
அந்த மதுபான ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம் ஆண்டவரே. I bind in the name of Jesus right now. இப்பொழுதே அந்த மகன் எங்கே இருந்தாலும் உம்முடைய வல்லமை அவரை தொடுவதாக என்று ஜெபிக்கிறோம். குமாரன் நீர் விடுதலை செய்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். அன்பு குடும்பமாய் இவர்கள் சபைக்கு சென்று ஆண்டவருக்காக சாட்சியாய் வாழ கர்த்தர் உதவி செய்வராக. சகோதரி ஆசீர்வதிக்கிறேன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலதுகரத்தினால் தாங்குவேன் என்று அன்பு மகளை பார்த்து சொல்கிறேன், அதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறோம்.
பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும் என்று சொன்னீரே. அன்பு பிள்ளைகளை அந்த பட்டணத்துல உயர்த்துங்கப்பா, ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன், ஆமேன். சரிம்மா, தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு ஃபோன் வருது, கட் பண்ணிருங்க. Okay, thank you. Price ஐயா, பிரைஸ் லார்ட்மாயா. சொல் சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
ஆ
ஸ்தோத்திரம், வெரி குட். ஹலோ, ஆ ஆ அம்மா சொல்லுங்கம்மா.
Praise hello praise Lord pastor.
Praise Lord. எங்கேருந்து பேசுறீங்க?
ஆ ஆ என் பேர் ஸ்டெல்லா மேரி பாஸ்டர்.
சரி, உங்களுக்கு மேரேஜா?
என் எங்கள் அப்பா எங்கள் அப்பா பேர் வந்து அழகர்.
உங்கள் அப்பாவுக்கு என்னம்மா செய்து?
எங்கள் அப்பா வந்து ரட்சிக்கப்பட்டும் குடிக்கிறாங்க பாஸ்டர்.
ரசிக்கப்பட்டுட்டு குடிக்கிறாரு. சரி சரி,
ஆ அவங்க வந்து அந்த குடியை மறக்கிறவங்க. ஆ ரட்சி ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்.
குடி மறக்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணணும். என்னம்மா,
ஆமாம் ஆமாங்க பாஸ்டர்.
உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பிள்ளைகள்?
நாங்கள் மூணு பொண்ணு ஒரு பையன் பாஸ்டர்.
நாலு பேர். சரி
நாங்கள் நாலு பேர். தம்பி வந்து அப்பா அம்மா கூட இல்லை, அவங்க ஒய்ஃபு பேச்சுக்கு வெளில போயிட்டான்.
சரி சரி
அப்பாவும் அம்மாவும் தான் இருக்காங்க, தனியாக கஷ்டப்படுறாங்க. தம்பி வந்து மீண்டும் அப்பா அம்மா கூட வந்து இருக்கணும்.
சரி,
அதனால ஜோ ப்ரே பண்ணுங்க பாஸ்டர்.
கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன்.
தம்பி பையன் வந்து அப்பா கூட வந்து சேர்ந்துடணும். தம்பி தனியாக இருக்கான், அவங்க ஒய்ஃபு பேச்சு கேட்டுட்டு.
சரி, அப்பா கூட வந்து சேரணும், அப்படிதானம்மா?
ஆ அப்பா வந்து குடி குடிக்கக்கூடாது, தம்பி வந்து அப்பா கூட சேரணும்.
சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா. நாம் நாம் நம்ம ஆராதிக்கிறவர் ஜீவன் உள்ளவர், நாம் விசுவாசிக்கிறவர் தூரத்துக்கு சமீபத்துக்கும் ஆன ஆண்டவர்.
ம்
நாம் ஜெபம் பண்ண போறோம். உங்க அப்பா ரட்சிக்கப்படுவாங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க,
சரிங்க பாஸ்டர்.
ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமேன் ஆமேன்.
ஆமேன் ஆமேன். ஆ, விசுவாசத்தோடு இந்த மாலை வேளையில சொல்றேன், உங்க அப்பா ரட்சிக்கப்படுவாங்க, உங்க தம்பி ரட்சிக்கப்படுவாங்க, நீங்க எல்லாரும் குடும்பமா இணைஞ்சு ஆலயத்துக்கு போவீங்க.
அல்லேலூயா. அவங்க த தம்பி எல்லாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தவங்க தாங்க பாஸ்டர்.
சரி சரி சரி, ஜெபம் பண்ணலாமா?
ஆ
ஜெபம் பண்ணலாமாம்மா? கண்ணை மூடி ஜெபம் பண்ணிடுங்க.
ஆ ஜோ ஆ ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்.
ஸ்தோ ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால அன்பு மகளு மகளுடைய ஜெப விண்ணப்பங்களை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். அன்பு தகப்பனுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்தினால அந்த மகனுக்குள்ளே ஒரு புது மாற்றம் உண்டாவதாக. ஓ ஸ்தோத்திரம். நீ எந்த இடத்தில் இருந்து விழுந்தாயோ என்று மறுபடியும் எழுப்பி அவனை நடக்க செய்கிற ஆண்டவர். அல்லேலூயா. நன்றி செலுத்துகிற அன்பு மகனை மறுபடியும் நீ உயிர்ப்பிப்பீராக. விழுந்து போன தாவீதினுடைய கூடாரத்தை மறுபடியும் கட்டினது போல இந்த குடும்பம் மறுபடியும் இணையட்டும் என்று ஜெபிக்கிறோம். பிரிவினையின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் இந்த மாலை வேளையில நாங்கள் விரட்டுகிறோம் ஆண்டவர். இந்த அருமையான குடும்பத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுகிறோம். பிசாசினுடைய ஆதிக்கங்கள் வெளியேறுவதாக. இந்த வீட்டுக்குள்ளே உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்கும் என்று சொன்னீரே. இயேசுவின் நாமத்தினால இந்த வீட்டுக்குள்ளே தேவனுடைய சமாதானம் இருப்பதாக, சுகம் இருப்பதாக.
ஆரோக்கியம் இருப்பதாக, ஐக்கியம் இருப்பதாக என்று இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். Lord your bless in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன், ஆமேன். சரிம்மா, அது உங்க அப்பா ரட்சிக்கப்படுவாரு. நீங்க குடும்பமா ஆலயத்துக்கு போவீங்க. உங்க குடும்பம் மறுபடியும் இணையும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிம்மா, வேற இன்னொரு கால் வருது.
நன்றிங்க.
ஆமேன். ஒரு கால் வருதுமா, முடிச்சிருவோம். ஸ்தோத்திரம்.
நான் இந்த நம்பருக்கு ஜெபம் பண்ணுவேன் ஐயா. அது எல்லாமே நடந்துச்சுன்னா ஜெபம் பண்ணுவேன் ஐயா.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த பெனி
அந்த ஆண்டவர் நாமம் மகிமைப்படணுங்க ஐயா.
ஆமா, அந்த Peniel TV பாருங்க. இந்த Peniel டிவியில் நாங்க தொடர்ந்து உங்களுக்காக ஜெபம் பண்றோம். நீங்க வாங்க, அதுல இணைப்புல பங்கு பெறுங்க.
ஆ ஜெபம் பண்ணுங்க ஐயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen,
ஆ சரிங்க, நன்றிங்க.
ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நேரம் முடிய போகிறது. அடுத்த வாரம் இதே பகுதியில் இதே நேரத்தில் நாம் சந்திப்போம். நம் குடும்பமாய் கர்த்தரை ஆராதிப்போம். நம் குடும்பமாய் கர்த்தரை சேவிப்போம். கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen, amen, amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.